நான் முதல்வன் போட்டித் தேர்வு பிரிவானது தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மற்றும் அகில இந்திய குடிமைப்பணிகள் தேர்வு பயிற்சி மையத்துடன் இணைந்து UPSC தேர்விற்கு தயாராகும் மாணவ மாணவிகளுக்கு இலவச பயிற்சியை வழங்கி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் UPSC முதுநிலை தேர்விற்கு தயாராகி வருபவர்களுக்கு மதிப்பீட்டு தேர்வு நடத்தி அதில் 1000 மாணவ மாணவிகளை தேர்வு செய்து மாதம் ரூபாய் 7500 வீதம் 10 மாதங்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நடப்பாண்டுக்கான UPSC முதுநிலை தேர்வர்கள் ஊக்கத்தொகை மற்றும் இலவச பயிற்சி பெற நான் முதல்வன் மதிப்பீட்டு தேர்வானது இன்று மாநிலம் முழுவதும் நடைபெற்றது. இதில் ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு காந்திஜி சாலையில் உள்ள அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி, ஈரோடு கலைமகள் மேல்நிலைப்பள்ளி ஆகிய 2 மையங்களில் நடந்தது. இத்தேர்வில் 658 பேர் பங்கேற்று தேர்வினை எழுதினர். முன்னதாக தேர்வு எழுத வந்தவர்களின் நுழைவுச் சீட்டு ஆய்வு செய்யப்பட்டு அவர்களையும் சோதனை செய்து தேர்வு மையத்திற்கு அனுமதித்தனர். எழுத்து உபகரணங்கள், நுழைவுச் சீட்டு தவிர பிற பொருட்களை உள்ளே எடுத்துச் செல்ல அனுமதிக்கவில்லை. தேர்வு மையத்தின் முன் போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருந்தது.